அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஆஹ் இன்னைக்கு அஷ்டவக்ர மகாகீதையோட அத்தியாயம் மூன்றில் வந்திருக்கோம். ஆஹ் முதல்ல அத்தியாயம் மூன்றில் முதல் ஸ்லோகமா, அழிவிலா ஒன்றாம் ஆத்மாவை உண்மையில் உணர்ந்த ஆத்ம ஞானி தீரனும் உனக்கு பொருள் தேடுவதில் உவகை எவ்வாறு உண்டாகும்? அதாவது அழிவில்லாத ஆத்மாவை ஒருத்தன் உண்மையில உணர்ந்த பிறகு அவன்தான் உண்மையான வீரம் மிகுந்த ஆத்ம ஞானின்றாரு. அப்படி இருக்கிறவனுக்கு எப்படி பொருள் மேலே பற்றுதல் வரும் அப்படின்னு கேட்குறாரு ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில். அடுத்து ரெண்டாவது இதில் வந்து கிளிஞ்சல் ஒன்றில் அதனால் வெள்ளி தோற்றத்தில் ஆசை உண்டாவது போல் அந்தோ ஆத்மாவை உணராதனால் மோகத்திற் காணும் விஷயங்களில் விருப்பம் உண்டாகும். அப்போது இந்த கிளிஞ்சல்ல வந்து தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு எப்படி வெள்ளி மாதிரி ஆசை, வெள்ளியை பார்த்தா ஆசை உருவாகிற மாதிரி ஆத்மாவை நீ உணராதனால தான் உனக்கு மோகன்ற ஆசையே வருதாம். அது மேலே உனக்கு விருப்பம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா நீ ஆத்மா நீ இன்னும் உணரலன்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல கடலில் அலைகள் எதனிடம் இவ்வுலகு விளங்குமோ அதுவே நான் என்று அறிந்த பின் ஏழை போல் நீ பிதற்றுவதேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா என்னன்னா, கடல் அலையிலேருந்து எப்படி அந்த அலைகள் தோன்றி அது ஒன்று ஒன்றா வந்து போகிற மாதிரி அது கடலோட சேர்ந்ததுன்னு எப்போ நீ தெரிஞ்ச பிறகு நீயே கடல்ன்ற போது நீ ஏன் ஏழை மாதிரி ஏன் புலம்புற? நீ தான் பெரிய ஆத்மாவை உனக்குள்ளே இருக்கு, எல்லா சக்தியும் பொருந்தியவன் நீ. இப்போ நீ ஏன் ஏழை மாதிரி இது பண்ணுற? நீ ஒரு பணக்காரன்டான்றாரு. அதே மாதிரி அடுத்த ஸ்லோகத்தை எழில் மிகுந்த தூய அறிந்தவனை தன்னை கேள்வியுறுஞ் சிற்றின்ப பற்று மிகுந்தோன் மாசறுகின்றான். அப்போது இந்த இந்த எழில் மிகுந்த அந்த அழகு மிகுந்த அந்த அறிவு தன்னை யார் ஒருத்தன் அறிஞ்சவனோ அவன் சிற்றின்பத்தில் பற்றற்று இருக்க மாட்டான். இதை தெரியாதனால்தான் அவன் வந்து சிற்றின்பத்தில் வந்து பற்றோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்தில் படைப்பனைத்தனியும் தன்னையும் தன்னிடம் படைப்பனைத்தையும் காணும் முனிவனுக்கு மமகார தொடர்பு இருந்தால் மிகு விந்தையே. அதாவது ஒரு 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 படையோ அது தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு இதுவும் தான் தான்ற அந்த மமதை வர்றது வந்து ரொம்ப விந்தையாக இருக்கான். ஒரு முற்றிலும் உணர்ந்த ஒரு முனி முனிவனுக்கு அந்த மாதிரி மமதை வந்தால் அவன் முற்றிலும் உணர்ந்த முனிவனாகவே இருக்க மாட்டான்றார். அடுத்ததில் வந்து அத்வித உயர் நிலையை நாடும் தீவிர முமுக்ஷமும் காம வயப்பட்டு காதல் பயின்று சீரழிதல் விந்தையே அப் அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, ஒரு முக்தியை நாடக்கூடியவன் காம வயப்பட்டு காதல் பயின்று சீரழிதல்ன்றது வந்து விந்தையிலும் விந்தைன்றார். அப்போ உனக்கான இது வந்து நீ எதை தேடுறியோ அதை விட்டுட்டு நீ இதில் இருக்கிறது எனக்கே விந்தையா இருக்குன்றாரு. அதுக்கடுத்து பலமிகு குன்றி முடிவு காலத்தை எடுத்திருந்தாலும் ஞான பகையாய் கிளம்பி தென்றறிந்த காமத்தை வழிதல் விந்தையே. அதாவது என்னன்னா, வயசான காலத்துல உனக்கு பலமே குன்றின பிறகு கூட உனக்கு அந்த காம எண்ணங்கள் வர்றதே எனக்கு விந்தையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல வந்து நித்திய நித்திய விவேகமுற்று இம்மை மறுமை இவைகளில் விருப்பப்பற்ற முமுக்ஷத்துக்கு மோட்சத்தின் பார் பயமுண்டாதல் விந்தையே. அதாவது எல்லா நேரங்களிலும் விவேகத்தோட இம்மை மறுமை இதை பற்றி ஆத்மாவை உணர்ந்தவன் வந்து என்ன துன்ப இன்பங்கள் வந்தாலும் அவன் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு வெற்றியாளன் வீரன் மாதிரி இருப்பான் அப்படி. இயங்குதனை இயங்குதனை தன் உடலை பிற உடல் என எண்ணும் பெருந்தகை புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் எவ்வாறு குழம்புவான். அப்போது தன் உடலை வந்து ஒருத்தன் பிற உடல்னு பார்க்கக்கூடிய இதுவும் புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டுமே வரும்போது அவன் ஏன் குழம்பணுன்றாரு. அப்போது என் உடலை என் நானுன்னு நினச்சாதான் என்னை திட்டும் போது நான் எடுத்துக்கிறேன், புகழும் போது நான் எடுத்துக்கிறேன். இது நானே இல்லைன்னு நினைக்கும் போது நம்ம குழப்பமே வராதுன்றாரு. அடுத்து இவ்வுலகத்தில் மாயா மாயமாய் குதூகல மற்றும் காணும் மதியுரத்தோன் சாவு மிக நெருங்கினும் அச்சம் முருவானேன். அப்படின்னா என்னன்னா, எல்லாமே இந்த உலகம் மாய்கையால தான் இருக்கு. அந்த மாய்கைன்னு இருக்கும் போது எல்லாமே மாயன்னு இருக்கும்போது சாவு வரும்போது ஏன் பயப்படணும் அப்படின்றாரு. அடுத்தது வந்து ஆத்ம ஞான நிற நிறைவெய்தி அவாவின்மையிலும் பற்றற்ற மனதனாம் மகா ஆத்மாவுக்கு எவரே இணையானவர் அப்படின்றாரு. இணையானவர் யாவர்னு கேட்குறாரு. அப்போ ஆத்மாவோட இதை வந்து ஒருத்தன் அதில் நிறைவு அடைஞ்ச பிறகு அவனுக்கு பற்றற்ற தன்மையும் மனது மனதே இல்லாதவனுமாக இருப்பு இருக்கிறவனுக்கு யார் இணை இணை அவனுக்கு இணை உலகத்தில் யாருமே இல்லைன்றாரு. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் தனது இயல்பினாலே தோன்றும் தொன்று தொட்டும் உணர்ந்த மதியுரத்தோன் கொல்லுதற்கும் தள்ளுதற்கும் உரியதொன்றே காண்பானே. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆத்ம ஞானம் அடைந்தவனுக்கு வந்து எதையுமே எடுத்துக்கிறதுக்கும் தள்ளுறதுக்கும் ஒன்றுமே இல்லை அப்படின்றாரு. அதே மாதிரி அடுத்த இதில் வந்து இரட்டைகளும் மனவெழுச்சியும் அகத்தழுக்கு மகன்றோனுக்கு தானே நேரும் அனுபவத்தால் துன்பமில்லை மகிழ்வுமில்லை.
அதாவது இரட்டை மனவெழுச்சி. ரெண் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அ உள்ளமும் புறமும் ஏதாவது ரெண்டு தரப்பட்ட எண்ணங்கள் வந்து அ நமக்கு தோன்றது எல்லாமே அனுபவத்தால நமக்கு அதனால துன்பமும் இல்லையாம், மகிழ்வும் இல்லையாம். அப்போ அவரு பொதுவா இது என்ன எல்லாமே அஷ்டவக்ரருடைய இது என்னவா இருக்குன்னா, சாட்சியா பார்க்கணும், சாட்சியான பாவத்தோட இருக்கணும்ன்றார். ரெண்டுமே உனக்கு இல்லடா, எல்லாமே அதுதான் சொல்லி இந்த அத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம் முடியுது. அதுக்கு அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். இது தூய தமிழ்ல இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கு. இருந்தாலும் இது எந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேனோ அதை பண்ணிட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.